எப்பயுமே நல்லவனோ கெட்டவனோ ஓகேவா, அவன் குடுக்கறான் குடிக்கல, குடிகார பையன் இல்ல, நம்ம புருஷன் நம்ம ஒருத்தர் பக்கத்துல இருந்தாதான் நம்ம சமுதாயத்துக்கு, நம்ம தமிழ் கல்ச்சருக்கு எல்லாத்துக்குமே நல்லது. இன்னைக்கு வேணா வயசுல நம்ம எல்லாரும் விட்டுட்டு போயிடலாம். ஆனா 45 வயசுக்கு மேல நமக்கு முடியாதப்ப ஒருத்தன் கூட இல்லைன்னு நினைக்கிறப்ப ஒரு வேதனை வரும் பாரு. அந்த வேதனை எந்த பொம்பளைக்குமே வரக்கூடாது. நான் மீடியா மட்டும் சொல்லல, எல்லா லேடிஸ்க்குமே நான் சொல்றேன். அதனால ஏதோ நல்லதோ கெட்டதோ அப்படியே ஆராய்ச்சி பண்ணி ஏதோ ஒரு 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 வாயில ரசம் சோறு திங்கிறோம், ஒரு வாயில வந்து தயிர் சோறு திங்கிறோம், ஒரு இதுல வந்து பிரியாணி சோறு திங்கிறோம். அது மாதிரி நல்லது கெட்டது வாழ்க்கையில இரவு பகல் எல்லாம் வர்ற மாதிரி உண்மைதானே. அதனால கொஞ்சம் அனுசரிச்சு போங்க.
இதே உங்களுக்கு ஒரு பொண்ணுன்னா அவன் குடும்பம் படுத்தலாம், அவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிருன்னு சொல்லுவீங்களா? உங்க பொண்ணுக்குன்னா ஒரு நியாயம், ஊர் பொண்ணுக்குன்னா ஒரு நியாயமா? 40 வயசுக்கு மேல பொண்ணுக்கு மட்டும் தான் தோண வேணுமா? ஏன் ஆம்பளைங்களுக்கு தேவையில்லை? ஆம்பளைங்கன்னா முன்ன பொண்ணு அப்படிதான் இருப்பானுங்க, பொம்பளைங்க நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணின்னு சொல்றது வந்து தப்பா தெரியல. அப்பா அம்மா போனதுக்கு அப்புறம் அந்த கல்வி காப்பாத்தும், புருஷன் போடலனாலும் அந்த கல்வி காப்பாத்தும். ஒரு பொண்ணுக்கு கல்வியை கொடுங்க. முதல் புருஷன் சரியில்லைன்னு சொல்லி ரெண்டாவது புருஷன், ரெண்டாவது புருஷன் சரியில்லை மூணாவது புருஷன் போவியா? இதுக்கு பேர் என்ன திரும்ப இன்னும் ஆரம்பிச்சிடாதீங்க. அப்போ முத பொண்டாட்டி சரியில்லைன்னா இன்னொருத்தி, இன்னொருத்தி சரியில்லை இன்னொருத்தி போனா அதுக்கு பேர் என்ன? எல்லா ஆம்பளைங்களுமே அப்படியே இருந்துருவாங்க, இல்ல எல்லா பொம்பளைங்களும் அப்படி இருந்துருவாங்களா? உடனே பொது புத்தி ஒண்ணு வச்சு அங்கேயே வந்து டாமினேட் பண்ணாதீங்க, புரியுதா? அப்படியே நீங்க சொல்ற மாதிரி இருந்தாலும் நான் தனியா சிங்கிள் பேரண்டா கூட வாழ்ந்துட்டு போயிடுறேன். இப்படி கொடுமை அனுபவிச்சுட்டு சித்திரவதை அனுபவிச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஒண்ணும் வாழணும்னு எந்த அவசியமும் கிடையாது.